ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பழைய காலத்து மாட்டு வண்டி. மாடு எல்லாம் அழிஞ்சு போச்சு, மாட்டு வண்டி மட்டும் மிச்சமாக இருக்குது. மாடு தான் இல்லை இப்போ. நல்லா வச்சுருக்காங்க, தனியாக அதுக்குன்னு ஒரு ஃபேஸை கட்டி நல்லா வச்சுருக்காங்க. ஏன்னா இப்போல்லாம் மாடு பார்க்கறதே, அதான் ஏர் ஓட்டுற மாடு, வண்டி மாடெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் மாடு தான் திருப்பி வர வைக்க முடியாது. இந்த வண்டி பழைய வண்டியை காப்பாற்றி வச்சுக்கணுன்ட்டு பார்த்துங்கிறாங்க. ஆனால் இதுக்கேற்ற மாதிரி இந்த இடமும் அவ்வளோ சொர்க்கமாட்டம் இருக்குது. ஏன்னா திடீர்னு இந்த பக்கம் வந்துக்கிட்டே இருந்தோம், டக்குன்னு பார்த்தோன்னே தனியாக ஒரு சிறப்பு மிகுந்த ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல ஒரு இதில் வச்சுருக்காங்கன்னா நல்ல ஒரு இது தான். இடமே நல்லா அழகாக இருக்குது. அதேமாதிரி இந்த இடத்துல ஃபுல்லாகவே வந்து வேலி வந்து ஒரு முள் மரம் மாதிரி வச்சு நட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்த உடனே உங்களுக்கு பதிவு பண்ணணுன்னு ஆசை, அதனால் இதை பதிவு பண்ணேன். ஏன்னா இதெல்லாம் மறையக்கூடியது, மறந்து போனது. இது ஒரு ஒரு இடத்துல வச்சுருக்காங்களேன்னு ஒரு பதிவிடலான்னு சொல்லிட்டு. அதுவும் ஒரு ஸ்கூலில் வச்சுருக்காங்க இதை. இந்த இடமும் இது வச்ச இருக்கிற இடமும் நல்லாவே அழகாக இருக்குது. Okay, bye friends.